Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஜூன் நைன் வந்து நமக்கு எக்ஸாம் தெரியும் இல்லைங்களா எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஏப்ரல் நைன், கரெக்டாக சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது நமக்கு எக்ஸாமுக்கு. இந்த சிக்ஸ்டி டேஸை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி ஒன் எயிட்டி ப்ளஸ் மார்க் எப்படி எடுக்கிறது, அதாவது படித்த விஷயத்தை நம்ம எப்படி கரெக்டாக ரிவிஷன் பண்ணுறது, எந்தெந்த டாபிக்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், படு கொடுத்து முதல்ல ரிவைஸ் பண்ணி முடிச்சிடணும், எந்தெந்த டாபிக் வந்து நம்ம கம்மியாக ரிவைஸ் பண்ணணும், இது போல் விஷயத்தில் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தென் சயின்ஸ் நான் இது வரைக்கும் படிக்கவே இல்லை, நான் எனக்கு சயின்ஸ் என்ன டாபிக் படிக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்கிறவங்களுக்கு கடைசியாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு டாபிக் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். அந்த டாபிக் வந்து கொஷின்ஸ் வரக்கூடிய டாபிக், அந்த டாபிக் மட்டும் கூட நீங்கள் படித்தா போதுங்க. தென் கரண்ட் அஃபேர்ஸில் எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கடு கொடுத்து படிக்கணும், ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமா இல்லை சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமா, இது போல் விஷயங்கள்லாம் வந்து வீடியோவோட கடைசியில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், தென் ஜிகே, மேக்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து ஒரு நாளை வந்து கரெக்டாக செப்பரேட் பண்ணி நம்ம படிக்கணும், இந்த அறுபது நாளை நம்ம எத்தனை ரிவிஷன் பண்ணணும், இது போல் விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். தென் வீடியோ யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுபது நாளில் எத்தனை முறை நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்கணும், கிட்டத்தட்ட நம்ம வந்து அஞ்சு முறை ரிவிஷன் பண்ணியிருக்கணும். நான் வந்து முதல்ல ஆறு மாதமாக ஒரு வருஷமாக படித்தவங்களுக்கு நான் எப்படி ரிவிஷன் பண்ணி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு, இல்லை நான் ஒரு மூணு மாதமாக தான் படிக்கிறேன், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் படிக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் நான் அப்புறமா வந்து எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு ஆறு மாதமாக படிக்கிறேன், ஓகேங்களா. இல்லை நான் ஒரு வருஷமாக படிச்சுட்ருக்கேன், ஆனால் வந்து இப்போ எனக்கு எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னு தெரியல, எந்த டாபிக் படிக்கிறது, எந்த டாபிக் படிக்காமல் விடுறது, எல்லாமே எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லைங்களா. அவங்களுக்குலாம் தான் வந்து நம்ம என்ன எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதில் எவ்வளோ கொஷின்ஸ் கவர் ஆகுது, இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கணும். ஓ, இந்த டாப்பிக்கில் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் வருது, அப்போ நம்ம இதை மிஸ் பண்ணாமல் படிக்கணும் அப்படின்ற தாட் வந்து அவங்களுக்கு வரும், ஓகேங்களா. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து போட்டுட்ருக்கோம், அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் எந்தெந்த கொஷின்ஸ் வந்து கவர் ஆகுதுன்றதை நம்ம வந்து ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் வந்து தோராயமாக சொல்கிறதா, ஏன்னா வருஷம் வருஷம் குரூப் ஃபோர் வந்து அவங்களோட பேட்டர்னை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக நடந்த கொஷின்ஸ் வச்சு அனலைஸ் பண்ணி எவ்வளோ இருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வரைக்கும் வரலாம் ஜிகேல, அதாவது பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரஃபி இது போல் இருக்கிற எட்டு டாப்பிக்லேயுமே வந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்கலாம், அதனால் நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறதுன்னு ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு போர் அடிக்காது. ஜிகே படிக்கும்போது எத்தனை கொஷின்ஸ் வருது நம்ம கண்டிப்பாக படிச்சாகணுன்ற அந்த ஒரு எண்ணம் வரும், ஓகேங்களா. இவ்வளோ நாள் படித்தது விஷயமே இல்லை. இந்த சிக்ஸ்டி டேஸ் நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறோன்றதுல தான் இருக்குது. நிறைய பேர் நல்லா படிப்பாங்க, ஆனால் ரிவிஷன் மெத்தடில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. நம்ம ரிவிஷன் படித்தா சேம் சேம் டைம் நம்ம படிக்கிற போது நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே வரணும், அது ஒரு மெத்தட். இல்லை நான் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு எனக்கு இந்த ரெண்டு மாதம் தான் ரிவிஷன் பண்ண போகிறனாலும் அது ஒரு மெத்தட். ஆனால் ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு புது டாபிக் எடுக்கும்போது பழைய டாப்பிக்கை வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இதுதான் வந்து ஒரு நல்ல மெத்தட், ஓகேங்களா. இப்போ வந்து நான் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போயிடலாம்.
தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வரும், ஜிகே வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வரும், மேக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபுல் டைம் படிக்கிறவங்க ஒரு நாளைக்கு எயிட் ஹவர்ஸ்லேருந்து டென் ஹவர்ஸ் ஆகுது படிப்பாங்க. ஓகேங்களா? இது அதாவது நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறேன்றவங்க கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஒதுக்குவாங்க. ஏன்னா நானும் படிக்கும்போது அவ்வளோ நேரம் படித்தேன். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து அதை தவிர வேறு சிந்தனையே இருக்காது. அவ்வளோ நேரம் நம்ம படிக்க படிச்சுட்டே இருப்போம். நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் யாருன்னா கொடுத்தா போதும், நம்ம படிச்சுட்டே இருக்கலாம். அந்த ஒரு டார்கெட் மட்டும் வச்சு படிக்கிறவங்க அப்படி தான் சீரியஸாக படிப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு டைம் இருக்குன்றவங்க மார்னிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திருக்கீங்களா இல்லை ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திருக்கீங்களா, ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் நைன் ஓ கிளாக் அதாவது டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து தமிழ் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? தூக்கமும் சேம் டைம் முக்கியம். ரெகுலராக நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எழுந்தீங்கன்னாவே போதுமானது. ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த காலையில் வந்து நீங்கள் எழுந்து படிக்கும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் தமிழ் வந்து ஹண்ட்ரட் கொஷின் வரதுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம த்ரீ ஹவர்ஸ் வந்து மார்னிங் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஃபினிஷ் பண்ணிடணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் படிக்கும்போது ஆல்ரெடி நீங்கள் படித்து வச்சுருக்கீங்க. நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் படிக்கும்போது என்ன ஆகும்னா டெய்லியுமே ஒரு சிக்ஸ்த்தா சிக்ஸ்த்து ஃபுல்லாக முடிச்சிடலாம், டென்த்தா டென்த்து ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஆனால் டென்த்துக்கு வந்து ஒரு டூ டேஸ் எடுத்து ஒரு நாலு இயல் ஒரு நாளும் அஞ்சு இயல் ஒரு நாளும் நல்லா டைம் கொடுத்து படிங்க. நைன்த்து டென்த்துக்கு மட்டும். மீதி வந்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டேலே த்ரீ ஹவர்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட்டாக லைன் பை லைன் படிச்சிங்கன்னா கூட ஃபினிஷ் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு. மேக்ஸுக்கு வந்து ஒன் டு டூ ஹவர்ஸ். ஓகேங்களா? ஒரு மணி நேரத்துலேருந்து மினிமம் ஒரு மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தாகணும். மொத்தமாக வந்து ஒரு பதினஞ்சு டாபிக் தான் இருக்கும் மேக்ஸில். ஓகேங்களா? பதினஞ்சு டாப்பிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், டெய்லி ஒரு டாபிக் எடுத்துடலாம். அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஒரு டாப்பிக்லையும் த்ரீ ஆர் ஃபோர் கொஷின்ஸ் வருதுன்னா அது வந்து ஒரு டென் டாபிக்ஸ்குள்ளே தான் இருக்கும். வெரி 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 இம்பார்ட்டன்ட். அதுவும் நான் பின்னாடி சொல்லியிருக்கேன் எந்தெந்த டாபிக் வந்து நிறைய கொஷின்ஸ் வருது, எந்தெந்த டாப்பிக்கில் வந்து லோ கொஷின்ஸ் வருது, எதெல்லாம் ஆப்ஷனில் வச்சுருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன், அதில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இப்போ நான் எத்தனை மணி நேரம் படிக்கணும்? ஓகேங்களா? அறுபது நாள் மொத்தம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அறுபது நாளில் லாஸ்ட்டு டென் டேஸ் விட்டுருங்க. முதல்ல இருக்க முதல்ல இருக்க ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி டேஸ் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு அஞ்சு ரிவிஷனாவது பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? பத்து நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தமிழ் என்ன பண்ணலாம், டென்த்து வரைக்கும்னா ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை ச டென் டேஸ்க்குள்ளே தமிழ் ரிவிஷன் பண்ணிடலாம். ஓல்டு புக்கை பற்றி சொல்லலைன்னு நினைக்காதீங்க. ஓல்டு புக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்லாம் வந்து நல்லா நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஓல்டு புக் தமிழ் புக்கெலாம் இப்போ இல்லை, எல்லாருமே எல்லா புக்கும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நியூ புக் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நியூ புக்கில் லெவல்த்து டுவெல்த்துலும் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கணும். தென் ஓல்டு புக்லேயும் சிலபஸ் கவர் ஆகக்கூடிய டாபிக் நல்லா படிச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டென் டேஸில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா டென்த்து வந்து நியூ புக் நியூ புக்கில் சிக்ஸ்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும். ஓல்டு புக் வந்து ஓரளவுக்கு பார்த்தா போதும். இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறைய நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா ஓல்டு புக் வந்து பார்க்க தேவையில்ல. எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் பார்த்துருக்கேன்னா ஓகே. இல்லை நீங்கள் ஓல்டு புக்கும் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பண்ணுறீங்கன்னா இன்னும் சூப்பர், நல்லா ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா தமிழ் வந்து ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸாமுக்குள்ளே நல்லா நீங்கள் ஒன் எயிட்டி ப்ளஸ் எடுத்துடலாம். மேக்ஸ் வந்து டெய்லியுமே ஒரு டாபிக்னா கூட ஒரு டென் டேஸ்க்குள்ளே அதுவுமே வந்து கவர் பண்ணிடலாம். லாஸ்ட் இருக்கிற ஒரு நான் ஒரு ஒரு நாளில் வந்து மீதி இருக்கிற டாபிக் வந்து நீங்கள் நான் சொல்கிறது எல்லாமே ஆல்ரெடி நான் படிச்சுட்டேன், இப்போ வந்து ரிவிஷன் மட்டும் பண்ணுன்றவங்களுக்கு இந்த மெத்தட் கரெக்டாக சூட் ஆகும். இல்லை எனக்கு ரெண்டு மாதம் தான் இருக்குது அப்படின்றனா நீங்கள் வந்து இருக்கிற டாபிக் ஃபுல்லாக எழுதி பார்த்துட்டு இந்த முப்பது நாளுக்குள்ளே ஓரளவுக்கு எல்லாமே நீங்கள் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த முப்பது நாளில் நீங்கள் எல்லா டாப்பிக்குமே வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ மேக்ஸ் முடிஞ்சுது. Maths one to two hours daily ஒரு டாபிக் எடுத்து ஒன் ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நீங்கள் போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்துட்டு நீங்கள் test question paper previous year question paper எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு நமக்கு ஆன்சர் தெரியுதா நீங்கள் செக் பண்ணிகிட்டே வரணும். டைம் அண்ட் ஒர்க்குனா இன்றைக்கி டைம் அண்ட் ஒர்க் முடிச்சிடணும். நாளைக்கு வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்னா அதை முடிச்சிடணும். தனி வட்டி கூட்டு வட்டி ஒரு நாள் பார்க்கணும். இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே. ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் இப்போ நான் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கேப் எடுத்துகிட்டு டென் டு ஒன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிங்க. த்ரீ ஹவர்ஸ் படிச்சுட்டு மீதி வந்து ஒன் டு டூ சாப்பிட்றது சாப்பிட்றது தென் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஸ்னாப் டைம் மாதிரி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். ஓகேங்களா? ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பினும் அதாவது அகெயின் வந்து நீங்கள் ஒரு two to three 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 hours time கிடைக்கும். அந்த டைம்குள்ளே நீங்கள் படிச்சிடலாம். பகலில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நீங்கள் சிக்ஸ் ஹவர்ஸ் படித்தாலும் நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான். நிறைய வந்து என்ன நான் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க சத்தம் போடுவாங்க, இல்லைன்னா நீங்கள் படிக்கிறதுல தூக்கம் வரும். அது பகலில் வந்து அந்த சாப்பிட்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சரியாக படிக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் சிக்ஸ் ஹவர்ஸ் உட்காந்து படித்தாலும் அது ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே தான் கணக்கு வரும். ஓகேங்களா? மார்னிங் நைன் டு ஈவினிங் ஒரு ஃபைவ் டு ஃபோர்க்குள்ளே வந்து ஜிகே ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட் டைமில் கூட போட்டு பார்த்துக்கலாம். அது வந்து நமக்கு மேக்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதனால் மேக்ஸ் பிரச்சனை இல்லை. தமிழ் மார்னிங், அப்புறம் ஜிகே, அப்புறம் மேக்ஸ், இப்படி வந்து ஒரு நாளை வந்து நீங்கள் செப்பரேட் பண்ணிக்கணும். எயிட் டு டென் ஹவர்ஸ் படிச்சிங்கனாவே போதுமானது. இல்லை நான் வந்து நிறைய எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கேன், ஒரு ஒரு கொஷின் ரெண்டு கொஷினில் போயிடுச்சு, நான் எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு சொல்லவே வேணாங்க. அவங்களே நிறைய மெத்தட் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே ரிவிஷன் பண்ணால் போதும். வேலைக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், கா மார்னிங் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணலாம், வேலையை விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணலாம். ஓகேங்களா? அது மாதிரி வந்து நீங்கள் பிரிச்சுக்கோங்க. என்னென்ன டாபிக் ரிவிஷன் பண்ண போகிறோம், எத்தனை முறை ரிவிஷன் பண்ணுறதுன்றது தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஜிகேக்கும் அது மாதிரி சொல்லியாச்சு. இப்போ இன்றைக்கி பாலிட்டி எடுக்கிறீங்கன்னா பாலிட்டி வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா ஓகே, அந்த நான் சொன்ன டென் டேஸ்க்குள்ளே நான் தமிழ் வந்து அஞ்சு ரிவிஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ பாலிட்டி வந்து மினிமம் ஒரு த்ரீ ரிவிஷன் ஆகுது, பாலிட்டி ஜிகே ஃபுல்லாவது ஒரு த்ரீ ரிவிஷன் ஆகுது வந்துடணும். ஓகேங்களா? மேக்ஸ் வந்து அது போல் ஒரு த்ரீ ரிவிஷன். ஏன்னா தமிழ் வந்து நம்ம நல்லா ரிவிஷன் பண்ணிடலாம். தமிழ் நம்மளோட சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போம், அதனால் வந்து தமிழ் ஈஸியாக ரிவிஷன் பண்ணிடலாம். இப்போ ஜிகேவும் நம்ம படிச்சிருப்போம், ஆனாலும் நம்ம அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க முடியாது. தமிழும் ஜிகேவும் ஒரு த்ரீ டைம்ஸ்க்குள்ளே அந்த லாஸ்ட்டு டென் டேஸ் விட்டு ஒரு த்ரீ டைம்ஸ் மேக்ஸ் ஒரு த்ரீ டைம்ஸ்க்குள்ளே நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. மேக்ஸ் வந்து ரிவிஷன் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் அந்த டாபிக் முடிக்கிறதுக்காவது ட்ரை பண்ணுங்கள். பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இல்லைங்க எனக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க எதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷமாக நம்ம கனெக்ட் பண்ணும்போது டென் டு டுவெல் கொஷின்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டு எட்டு கொஷின்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, மேக்ஸிமம் டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் கூட கேட்பாங்க. இது வந்து ஒரு மினிமம் தோராயமான ஒரு அளவு தான். ஐஎன்எம் வந்து எயிட் டு டென் கொஷின்ஸ் கேட்பாங்க. Geography five to seven question, economy வந்து பார்த்திங்கன்னா five to seven question, unit eight and nine பார்த்திங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் கொஷின். ஓகேங்களா? இது தமிழ் தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வரும். இது எல்லாமே வந்து எதெந்த எந்தெந்த இந்த polity, history, I N M, geography, economy, unit eight and nine science, இதுக்கு எல்லாமே வந்து நான் தனித்தனியாக பிரித்து என்னென்ன டாப்பிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணும்போது எந்த டாபிக்ஸ்லேருந்து அதிக கொஷின்ஸ் வருதுன்றதை நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம முதல்ல முக்கிய ஜிகே பொறுத்த வரைக்கும் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, எக்கனாமி, அதுக்கப்புறம் யூனிட் எயிட் நைன், அப்புறம் சயின்ஸ். ஓகேங்களா? Unit eight and nine science. Unit eight and nine வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா டாபிக்ஸ்லேயும் வரக்கூடிய தமிழ் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸ் வந்து அதை கேட்டுருவாங்க. அதனால் வந்து அது பிரச்சனை இல்லை. நீங்கள் தனியாக படிக்கிறதுனாலும் படிக்கலாம். தமிழ் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற டாபிக்ஸ்லாம் நீங்கள் படிச்சிங்கனாவே unit eight and nine cover ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் டு செவன் கொஷின்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க. இந்த ஜிகேல வந்து இந்த எயிட் டாபிக்ஸ் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து previous year question. Previous year question வந்து நம்ம என்ன பண்ணணும், ரெஃபர் பண்ணி இருக்கணும். நாமளே வந்து வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கோம், அதையும் போயிட்டு செக் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஜிகேக்கு தனியாக, தென் தமிழுக்கு தனியாக செப்பரேட் பண்ணி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்ட் வைஸாக போட்டிருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி கையில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இல்லைங்க என்கிட்ட இல்லை அப்படின்றவங்க, புதுசாக நான் இப்போ தான் பார்க்குறேன்றவங்க வீடியோ வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ளேலிஸ்ட் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. தென் இது நம்ம தமிழ் மற்றும் ஜிகேவை வந்து நம்ம தனித்தனியாகவே வந்து pdf ரெடி பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து கொடுத்துட்ருக்கோம். பே பண்ணி கெட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க போயிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிறேன்னா, அதில் வந்து போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம்லாம் நம்ம செக் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நம்ம இருந்து மட்டுமே தேர்ட்டி டு ஃபார்ட்டி கொஷின்ஸ் கிட்ட வந்திருக்கு. அப்போ நம்ம வந்து எந்த கொஷின்ஸ் வருது அப்படின்னே நமக்கு தெரியாது. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மொத்தம் தமிழ் ப்ளஸ் ஜிகே கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் கொஷின்ஸ்க்கு மேலே இருக்கும். இதை நம்ம படிக்கும் பொழுது நம்ம எக்கச்சக்கமாக படிப்போம். ஓகேங்களா? அந்த படிக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் அப்படின்றபோது இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும் இல்லைங்களா? அதனால நம்ம அந்த ரிவிஷன் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. கையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்து நீங்கள் எப்போ அதை படிக்கணுன்னா நீங்கள் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சைட் பை சைடாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு வந்துடணும். படித்தது நமக்கு தெரியுதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு வந்துட்டு லாஸ்ட் ஒரு டென் டேஸில் சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் ஒதுக்கி அதை ரிவிஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு சப்ஜெக்ட் வைஸாக முதல்ல டெஸ்ட் போட்டு பார்க்கணும். இப்போ வந்து தமிழா தமிழ் தனியாக டெஸ்ட் போட்டு பார்க்கணும். தமிழில் சிக்ஸ்த்து தனியாக, செவன்த்து தனியாக, எயித்து தனியாக, நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த் இது மாதிரி தனித்தனியாக டெஸ்ட் போட்டு பார்த்தணும். அதுக்கப்புறம் தமிழ் ஓல்டு டெஸ்ட்டு தனியாக போட்டு பார்த்தணும். ஜிகேவும் அதுக்கப்புறம் polity, I N M, history, geography, economy இது மாதிரி தனித்தனியாக டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து old test, G K full test தனியாக பண்ணணும். இப்போ தமிழ் ஜிகேவும் சேர்ந்து ஃபுல் டெஸ்ட்டு தனியாக அட்டன் பண்ணணும். தமிழ் ஜிகே மேக்ஸ் சேர்ந்து ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். இது மாதிரி வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து பிரித்து அட்டன் பண்ணணும். இப்போ நீங்கள் ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஓஎம்ஆர் ஷீட் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா எக்ஸாம் ஹாலில் வந்து அந்த ஃபியர் வந்து கம்மியாகும், ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு டிப்ஸ் தாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிக்ஸ்டி டேஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணணும், எந்தெந்த டாப்பிக்லாம் விடாமல் நம்ம படிக்கணுன்றதை வந்து நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? எந்தெந்த டாப்பிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு நான் இப்போ கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு படிங்க, ஓகேங்களா? இதை பாருங்கள், மேக்ஸும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தமிழ் பார்க்க போகிறோம். தமிழ் வந்து என்ன பண்ணணும், sixth to tenth new book Tamil, eleventh twelfth only syllabus, அப்புறம் ஓல்டு புக் சிலபஸ் வந்து கவர்டு டாபிக்ஸ், அதாவது சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ் பகுதி ஆ, அதுக்கப்புறமா வந்து பகுதி ஆ, அதுக்கப்புறமா வந்து ஈ கொடுத்துருப்பாங்க. அதாவது தமிழ் இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தொண்டும், இது போல் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் வந்து ஒரு சிலது ஓல்டு புக்கில் இருக்கும், ஒரு சிலது லெவல்த்து டுவெல்த்தில் இருக்கும். அதுபோல் அந்த டாபிக்ஸில் கவர் ஆகக்கூடியதெல்லாம் வந்து லெவல்த்து டுவெல்த்து புக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ரெண்டு டைம் வந்து ஓரளவு படிச்சுட்டு அப்புறம் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் மெயினாக கொடுத்து படிக்கணும். அடுத்து வந்து test and previous year question, இதை வந்து நீங்கள் தமிழுக்கு செப்பரேட்டாக பண்ணணும். அடுத்து வந்து மேக்ஸு, மேக்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டென் டாபிக்ஸ் தான் இருக்குது. இந்த டென் டாபிக்ஸில் வந்து மொத்தமாக இந்த டென் டாபிக்ஸ் தான் இருக்குது. இந்த டென் டாபிக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஷின் அரைஸ் ஆகும். இப்போ டைம் அண்ட் ஒர்க்குனா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டூ டு த்ரீ கொஷின்ஸ் வரும். லாஸ்ட்டில் இந்த ப்ளூ பெனில் எழுதிருக்கு இல்லைங்களா, இது வந்து வரலாம் வரலாம் வராமலேயும் போகலாம், ஓகேங்களா? அது மாதிரி ஆப்ஷனில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த டென் டாபிக்ஸ்லேயே மேக்கி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கொஷினை வந்து அவங்க கவர் பண்ணிவிடுவாங்க. Time and work, simple interest, compound interest, ratio and proportion, percentage, average, L C M and H C F, simplification, profit and loss, measurements. இந்த டாபிக்ஸில் வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ கொஷின்ஸ் கேட்பாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேயும் அதுமாதிரி two to three questions, compound இன்ட்ரெஸ்ட்லேயும் two to three questions கேட்பாங்க.
ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் ஒரு டூ கொஷின், பர்சன்டேஜில் ஒரு ரெண்டு, ஆவரேஜில் ஒரு ரெண்டு, எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல ஒரு டூ கொஷின், சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு two to three questions, profit and லாஸில் ஒரு டூ கொஷின், மெஷர்மெண்ட்ஸில் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் வரைக்கும், ஃபைவ் கொஷின்ஸ் வரைக்குமே கேட்பாங்க. இப்போ இந்த டென் டாபிக்ஸ்லேயுமே வந்து அவங்க ரெண்டு கொஷினாக இல்லை மூணு கொஷினாக தேர்ந்தெடுத்து ஒரு இருபத்தஞ்சு கொஷினை முடிச்சிருவாங்க. அதே மாதிரி one or two questions arise ஆகுதுன்னா அதில் ஏஜ் ப்ராப்ளம் கேட்கலாம், இல்லை பைப் சம்ஸ் கேட்கலாம், டைரக்ஷன்ஸ் கேட்கலாம், ட்ரைன் சம்ஸ் கேட்கலாம், இல்லை டைசஸ் கேட்கலாம். இது போல் இதுதாங்க மொத்தமாக ஒரு பதினஞ்சு டாபிக் தான். இந்த பதினஞ்சு டாப்பிக்லேருந்து நமக்கு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வரும். மேக்ஸிமம் இந்த பத்து டாபிக் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து நீங்கள் உங்களோட நாலேஜ் வச்சே கூட இந்த அஞ்சு டாபிக்ஸும் வந்து நீங்கள் அந்த மெத்தட் தெரிஞ்சிட்டா போதும், நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? மேக்ஸ் வந்து இது போல் டெய்லியும் ஒரு டாபிக் எடுத்து நாம் வந்து முதல்ல புக் சம்ஸ்க்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கும் மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நீங்கள் வந்து புதுசாக புக்கு வாங்கிலாம் வந்து நிறைய போட்டு பார்த்து உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்கூல் புக்ஸு, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், இந்த ரெண்டு ரெஃபர் பண்ணிங்கனாவே போதும். டுவெண்ட்டி ப்ளஸ் வந்து தாராளமாக எடுக்கலாம். ஓகேங்களா? புக்கை கவர் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் எடுக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் நல்லா கவர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? மேக்ஸ் எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னு சொல்லியாச்சு. அதாவது இந்த அறுபது நாளுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், மேக்ஸ் ஒரு த்ரீ டைம் ரிவிஷன் பண் ரிவிஷன் பண்ணியிருக்கணும் மேக்ஸ் வந்து. ஓகேங்களா? இல்லை என்னால் கவர் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ டைம்ஸ் ஆகுது நீங்கள் ரிவிஷன் பண்ணிடணும். ஜிகேவும் அது மாதிரி தான், மேக்ஸிமம் த்ரீ டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கவர் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பாலிட்டினா பாலிட்டிக்கு வந்து இப்போ தேர்ட்டி டேஸ்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஒரு முறை தான் ரிவிஷன் பண்ண போகிறீங்கன்னா பாலிட்டிக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஐஎன்எம் ஒரு டூ டேஸ் எடுத்துக்கணும். இது போல் வந்து நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோனில் வந்து அந்த டாபிக்ஸை எழுதி வச்சுக்கிட்டு ரெண்டு நாளில் நான் ரிவிஷன் பண்ணிவிடுவேன், இல்லை எனக்கு அஞ்சு நாள் ஆகும், இல்லை த்ரீ நா மூணு நாள் ஆகும், நமக்கே ஒரு தோராயமாக தெரியும் நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த டேவை போட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளானை நோட் பண்ணி வச்சு நீங்கள் ஜிகேவை ரிவிஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து ஜிகேயில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந்தெந்த டாப்பிக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் அரைஸ் ஆகுது, ஓகேங்களா? அந்த டாபிக்ஸ் வந்து நம்ம விடாமல் வந்து நம்ம படிச்சிடணும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது நீங்கள் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் எல்லாமே புக்கில் படிப்பீங்க. ஆனால் அந்த டாபிக்ஸில் வந்து எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றது தான் முக்கியம். ஓகேங்களா? நம்ம பாட்டுன்னு இப்போ ஒரு பா டென்த்து பாலிட்டியோ இல்லை சிக்ஸ்த்து பாலிட்டியோ எடுக்கணும்னா அட்டை டு அட்டை படிக்கக்கூடாது. ஏன்னா ஜிகே வந்து அப்படி கிடையாது. தமிழ் தான் நம்ம அட்டை டு அட்டை படிக்கணும். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து படிச்சுட்டு கொஷின்ஸ் அரைஸ் ஆகக்கூடிய டாப்பிக்கில் வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ரிப்பீட்டடாக இதுதான் வந்து ஒரு study method, best study மெத்தடாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து எடுக்கிறது வந்து கண்டிப்பாக யாராலுமே தடுக்க முடியாது. அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் ரெகுலராக படிச்சிருக்கணும். புதுசாக படிக்கிறவங்க ட்ரை பண்ணலாம், ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வரைக்குமே ட்ரை பண்ணலாம். ஒரு நான் ஒரு மூணு மாதமாக படிக்கிறேன், நாலு மாதமாக படிக்கிறேன்னா கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். நீங்களும் வந்து கெட் பண்ண முடியும். அதுக்கு அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து டென் ஹவர்ஸ் போடுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஆனால் எனக்கு நான் ஒரு நாலு மாதம் தான் படிக்க போகிறேன்னா கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். ஆனால் என்னென்ன டாபிக்ஸில் நிறைய கொஷின்ஸ் அரைஸ் ஆகுதுன்னா அந்த டாபிக்ஸை வந்து நீங்களாம் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கவர் பண்ணின்னு வந்துடணும். மீதி கவர் ஆக லெஸ் கொஷின்ஸ் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்லாம் நீங்கள் ஆப்ஷனில் வச்சுக்கிட்டே வரணும். அந்த கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸில் அதிக கொஷின்ஸ் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கை முதல்ல நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ வந்து பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அதிக கொரு அதிக கொஷின்ஸ் அரைஸ் ஆகக்கூடிய பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு, சாரிங்க ஆர்டிகல்ஸ், அதுக்கப்புறம் சட்ட திருத்தம், பகுதி, அட்டவணைகள், அப்புறம் டென்த்து பாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய அரசியல் அமைப்பு ஃபஸ்ட் லெசன், மத்திய அரசு மாநில அரசு, இந்த மூணு பாடத்தையும் நீங்கள் வந்து கரைச்சி குடிச்சிடணும் அட்டை டு அட்டன்ற மாதிரி. இந்த டென்த்து பாலிட்டியை மட்டும் நீங்கள் மூணு லெசனுமே வந்து லைன் பை லைனாக படிச்சிட்டிங்கன்னா சிலபஸில் போயிட்டு பாருங்கள். குரூப் ஃபோர் சிலபஸில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிலபஸ் வந்து இதில் தான் இருக்கும், டென்த்து பாலிட்டியில் மட்டும்தான் இருக்கும். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வழக்குகள் இருக்கும், எக்ஸ்ட்ரா டாப்பிக்கில் வந்து லோக் அதாலத் அது போலலாம் வரும் பாருங்கள், அந்த டாப்பிக்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணிடணும். இப்போது அதுக்கப்புறமா மத்திய அரசில் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர், பிரதமர் இவங்களோட வந்து காலவரிசைப்படுத்துக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் படித்து வச்சிடணும். அதுக்கப்புறம் புதுசாக வந்து நியமனம் ஆகிற தேர்தல் அதிகாரி, அதுக்கப்புறமா வந்து சிஏஜி, ஆளுநர்கள், இது போல் வர கொஷின்ஸ்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எது போகிற கொஷின்ஸ்லாம் வந்து நிறைய அரைஸ் ஆகுதுன்னா, அதாவது ஹிஸ்ட்ரியில் வந்து டாபிக்ஸ் இருக்கும், நம்ம இதெல்லாம் படிச்சிருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் படிப்போம், குப்தர்கள் படிப்போம், டெல்லி சுல்தான்கள் படிப்போம், மராத்தியர்கள், இது போல் வந்து பாமினி அரசு, இது மாதிரி எல்லாமே படிப்போம். நம்ம படிக்கிறதுல எதுக்காக இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது ஹிஸ்ட்ரி, அவங்க தனித்தனியெல்லாம் எடுத்து பார்க்க மாட்டாங்க. அதில் வந்து எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கேட்குறாங்கன்னா கல்வெட்டுகள். எல்லா டாபிக்ஸுமே நான் பொதுவாக சொல்கிறேன், ஓகேங்களா? கல்வெட்டுகள், அறிஞர்கள், அரசர்களின் காலவரிசை. இப்போ டெல்லி சுல்தான்கள்னால் அவங்க வந்து எந்த அரசு முதல்ல வந்தது அது போல் கேட்பாங்க, ஓகேங்களா? கல்வெட்டுகள், அறிஞர்கள், அப்புறம் அரசர்களின் காலவரிசை, போர், இப்போ சாந்தேரி போரா, தாரையன் போரா, அதுக்கப்புறமா அது போல் வந்து ஒவ்வொரு போரும் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா போர்கள் வந்து வரிசைப்படுத்தணும். அப்புறம் வருடங்கள், அப்புறம் வெளிநாட்டு பயணிகள், இது போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உலக முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர், இது போல் நிறைய போர்கள் வரும் ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அந்த போஸ்டிக்கு அந்த போ அந்த போர்களை பொறுத்த வரைக்கும் பொருத்துக்களை கொடுத்துட்டு இந்தாண்ட பக்கம் ஆண்டு கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு மெத்தடு. அப்படி இல்லைன்னா போர்களோட ஆண்டே கொடுக்காம அந்த போரை மட்டும் மென்ஷன் பண்ணி காலவரிசைப்படுத்துக சொல்லுவாங்க. இது ஐஎன்எம்ல கேட்குறது உண்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதுக்கப்புறமா வந்து சைமன் குழு வருகை, அதுக்கப்புறம் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இது போல் வந்து நேம் மட்டும் கொடுத்துட்டு அதை வந்து காலவரிசைப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டே கொடுக்க மாட்டாங்க. ஆண்டு கொடுத்துருந்தா கூட நமக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வரும். எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக நமக்கு அங்கே ஞாபகமே வராது. ஏன்னா நம்ம நேம் மட்டும் தான் பார்ப்போம். ஐயோ நைன்டீன் ஃபார்ட்டி டூவா இல்லை நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீயா இல்லை நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டா, இப்படி தான் வந்து நமக்கு வந்து ஒவ்வொன்றும் யோசிக்க தோணும். அது போல் வரத்துக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, இப்போ நாலு கொடுத்துருப்பாங்க காலவரிசைப்படுத்த சொல்லி. இப்போ ஜாலியன் வாலாபாக் படுகொலை, சைமன் குழு வருகை, ஒத்துழையாமை இயக்கம்னா அந்த இயரை யோசித்து அதுக்கு பக்கத்தில் நோட் பண்ணி வச்சு ஒன் டூ த்ரீ போட்டு நீங்கள் காலவரிசைப்படுத்துங்க. அடுத்து வந்து ஐஎன்எம்ல வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு நிறைய இருக்கும், சீர்திருத்த இயக்கங்கள் இருக்கும். அதை தோற்றுவித்தவர் யார்? இப்போ ராஜாராம் மோகன் ராயா. அதுபோல் வந்து ராமகிருஷ்ணா இயக்கத்தை தோற்றுவித்தவர் விவேகானந்தர். இது போல் வந்து அவங்க எந்த ஆண்டு தோற்றுவித்தாங்க, அந்த இயக்கத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பெஸ்ட்டாக, அதுபோல் வந்து நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், சாரிங்க, ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் அமைப்பு, இயக்கம், தோற்றுவித்தவர்கள், எந்த ஆண்டு தோற்று தோற்றுவித்தாங்க, சீர்திருத்தவாதிகள் அவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, இந்த விஷயத்த நீங்கள் ஐஎன்எம்மில் படிச்சுக்கோங்க. ஜாகிரபியை பொறு ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் இமயமலை, காடு, மண், பூமி, இயற்கை வளங்கள், மண் சார்ந்த விஷயங்கள், அதுக்கு இதை தவிர்த்து புக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் விஷயம்லாம் கொஞ்சம் இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக இதில் எல்லாத்துலையும் நீங்கள் புக் பேக் கொஷின்ஸ் படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து எக்கனாமி. எக்கனாமி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை, தல வருமானம், ஐந்தாண்டு திட்டங்கள். நான் வந்து சாம்பிள் தாங்க கொடுத்துருக்கேன். இது போல் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு இதிலிருந்து நிறைய கொஷின்ஸ் அரைஸ் ஆகுது. அதுக்காக இதை மட்டும் நீங்கள் படிக்கக்கூடாது. ஓகேங்களா? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிக்கணும். ஓகேங்களா? அதுதான் விஷயம். இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்படின்றத நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் நான் சொன்ன டாபிக்ஸ் மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் படிச்சிருக்கீங்களான்றதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணும். படிக்கலைன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. புதுசாக படிக்க போகிறேன், இந்த ரெண்டு மாதத்தில் புதுசாக நான் படிக்க போகிறேன்றவங்க வேணால் இதை நீங்கள் எடுத்துக்கலாம், இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து படிக்கலாம். ஆனால் ஆல்ரெடி நான் படிச்சுட்ருக்கேன்னா இதுக்கெலாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஆனால் இதை மட்டும் படிச்சுட்டு போகாதீங்க. யூனிட் எயிட் அண்ட் நைன் பொறுத்த வரைக்கும் தமிழ், தமிழ்நாடு பொறுத்த பொறுத்த மட்டும் வரும். அடுத்து சயின்ஸு. நான் சயின்ஸ் இது வரைக்கும் தொடவே இல்லைப்பா, இப்போ தான் நான் படிக்கவே போகிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்றவங்க இந்த டாபிக்ஸாவது அட்லீஸ்ட் படிச்சுட்டு போங்க. மனித நலன், நோய்கள், தாவர மற்றும் விலங்கு இனப்பெருக்கம், அமிலங்கள், காரங்கள், ஒளியியல் ஒளியியல் then previous year question refer பண்ணிக்கோங்க. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு சயின்ஸ் படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த ரெண்டு மாதமும் நான் படிக்கவே மாட்டேன்றவங்க மட்டும்தான் இதை படிக்கணும். எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக சயின்ஸ் வந்து ஓரளவுக்காவது நீங்கள் ரீட் பண்ணிட்டு போங்க. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போகிறோம். லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த் நடந்த நிகழ்வுகளை நல்லா பார்த்துக்கணும். ஒன் இயரில் நடந்த நியமனங்கள், ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ்னால் ஆறு மாதம் நடந்த மேக்ஸிமமான நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். லாஸ்ட்டு ஒன் இயரில் நடந்த நியமனங்கள், இம்பார்ட்டன்ட் டேஸு, தமிழ்நாட்டில் என்னென்ன விஷயம் நடந்திருக்கு, இப்போ புயல் வந்துச்சு, ஓகேங்களா, அந்த புயல் எந்த மாதம் வந்துச்சு, அதோட பெயர் என்ன, அது போல். அதுக்கப்புறம் கேம்ஸ், தமிழ்நாட்டு வீரர்கள் வந்து எதிலெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க, ஹாக்கியில் யார் வின் பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து செஸ்ஸில் யார் வின் பண்ணியிருக்காங்க, இது போல் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற வீரர்கள் வந்து கபடி, அதுக்கப்புறமா வந்து டென்னிஸ், இது போல் இருக்கிற கேம்ஸ் எல்லாத்துலேயும் வந்து யார் வின் பண்ணியிருக்காங்க, அவங்களோட நேம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குடியரசு தின விழா, சுதந்திர தின விழாலாம் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா விருதுகள் கொடுப்பாங்க, ஓகேங்களா. தமிழ்நாடு சிறந்த வந்து வி சிற தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிற வந்து விருது கொடுப்பாங்க. அப்புறம் சாகித்ய அகாடமி விருதுகள், புயல், இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஜூன் மாதம் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா complete one year current affairs இல்லைன்னா சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்னு எல்லா அகாடமிலையும் தருவாங்க. அதை வந்து நான் இது வரை அது வரைக்கும் நான் படிக்கல, அப்படின்றவங்க கூட என்ன பண்ணலாம், அதுக்குள்ளே இருக்கிற இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் எடுத்து படிச்சிருங்க லாஸ்ட்டு டென் டேஸ்க்குள்ளே. இல்லை நான் இப்போலேருந்தே படிச்சுட்ருக்கேன் மந்த்லி மந்த்லினா இன்னும் சூப்பர், நீங்கள் ரிவிஷன் மட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒரு வருஷத்தோட நியமனங்கள், டேஸ், தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் விருதுகள், இம்பார்ட்டன்ட் நிகழ்வு வந்து நிகழ்வுகள்லாம் வந்து ஒன் இயருக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், இதுதான் revision method. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு எப்படி படிக்கணும்னு சொல்லியாச்சு, ஐம்பது நாளில் எத்தனை ரிவிஷன் படி பண்ணணும்னு சொல்லியாச்சு. லாஸ்ட்டு டென் டேஸ் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? லாஸ்ட்டு டென் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு செவன் டேஸ் இல்லைனா ஃபைவ் டேஸ் ஆவது கொடுத்தாகணும். ஓகேங்களா? லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து தமிழுக்கு வச்சுக்கோங்க. இல்லைனா முதல்ல இருக்கிற எயிட் டேஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜிகேவை ரிவிஷன் பண்ணிவிடுங்க, அப்புறம் தமிழ் ரிவிஷன் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா வந்து மேக்ஸ் பார்த்துருங்க. அகைன் வந்து நீங்கள் லாஸ்ட்டு டூ டேஸ் இல்லைனா த்ரீ டேஸ் மறுபடியும் தமிழ் தான். அது உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த டென் டேஸ் வந்து டேபிள் போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கணும். தமிழ் வந்து முதல்ல ஒரு ரெண்டு நாள், அப்புறம் க கரண்ட் அஃபேர்ஸ், அப்புறம் மேக்ஸ், அப்புறம் சயின்ஸ், அப்புறம் ஜிகேல இருக்கிற டாபிக். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டென் டேஸில் வந்து வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து நீங்கள் தமிழுக்கு ஒதுக்குனா நல்லாயிருக்கும். அதுவும் லாஸ்ட் எக்ஸாம் நாளைக்கு அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக தமிழ் தான் படிச்சுட்ருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம நினைக்கிறோம் தமிழ் தான் ஈஸி அப்படின்னு இல்லை. நீங்கள் கொஷின் பேப்பர் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு பாருங்கள், பாரதியாரா பாரதிதாசனான்றதுக்கே நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? திருத்தக்க தேவரா சீத்தலை சாத்தனாரான்றதுக்கே க நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் வந்து தமிழுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிச்சே ஆகணும். நம்ம நினைக்கிறோம் ஜிகே தான் காலவாரி விடும் எக்ஸாமில், கிடையவே கிடையாது. ஜிகேல அடித்து முடிச்சு எப்படியாவது ஆப்ஷனை தேடி நம்ம ஜிகேக்கு நம்ம ஆன்சரை கொண்டு வந்துடுவோம். ஆனால் தமிழ் இருக்குது பாருங்கள், தமிழ் நல்லா நம்ம படித்து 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 என்ன பண்ணுவோம், அங்கே போயிட்டு ஒரு கொஷின் தப்பானா கூட நமக்கு ஒரு மாதிரி ஆகிடுவோம் நம்ம. அதனால் தமிழுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து லாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு டென் டேஸில் ஃபைவ் டு செவன் டேஸாவது நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் டேஸ் தமிழுக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? த்ரீ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜிகேக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் வச்சுக்கலாம். டூ டேஸ் வந்து மேக்ஸ்க்கு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை டெய்லியுமே ஒரு ஹவர்ஸ் கணக்கில் பிரித்து படித்தாலும் சரி, இல்லை ஃபுல் டே எடுத்து படித்தாலும் சரி. ஓகேங்களா? இப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் ஒன் எயிட்டி ப்ளஸ் எடுக்க முடியும். புதுசாக படிக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ரீச் பண்ணலாம். ஆனால் நீங்கள் போடுற எஃபெக்ட்ஸை பொறுத்து தான். என்ன தான் நம்ம ஸ்டடி பிளான் கொடுத்தாலும் அவங்க படிக்கிறவங்க கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நல்லா படிங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் ஜூன் ஒன்பதாம் தேதி நல்லபடியாக அமையும், எல்லோரும் வேலை வாங்கலாம். ஓகேங்களா? நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நம்மளே வந்து வீடியோஸாகவும் கொடுத்துட்ருக்கோம், பிடிஎஃபாகவும் கொடுத்துட்ருக்கோம். pdf வந்து பே பண்ணி கெட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வாட்ஸ்அப் லிங்க் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க வந்து மெசேஜ் பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.